பிளேட்டில் சூடாக இட்லியை வச்சு karuveppilai பொடியை வச்சு நடுவில் ஒரு குழி பறிச்சிக்கலாம். அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா குழச்சிட்டு சாப்பிட்றதுக்கு அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா karuveppilai podi செய்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி செய்கிறேன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் ஒரு கப் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். முழு உளுந்தம்பருப்பு தான் நான் சேர்த்துருக்கேன். எண்ணெய் ஊற்றாமல் இது ட்ரையாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். உளுந்து ஃப்ரை ஆகி நல்லா வாசம் வரட்டும். உளுந்து இப்போ நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு, நல்லா வாசம் வருது. இதை ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். அதே கடாயில் அரை கப் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். வரமிளகாய் பத்து கிள்ளி வச்சுருக்கேன், அதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு ஃப்ரை ஆகிடுச்சு, அதையும் பிளேட்டில் மாற்றிட்டேன். அந்த மிளகாவையும் அதை மாற்றிடலாம். நாலு துண்டு பெருங்காயம், அதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பெருங்காயம் ஃப்ரை ஆகிடுச்சு, அதையும் பிளேட்டில் மாற்றிடலாம். அதே கடாயில் karuveppilai ரெண்டு கை அளவு எடுத்திருக்கேன், அதையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஈரப்பதம்லாம் போய் நல்லா ஃப்ரை ஆகட்டும், கலர் மாறட்டும் karuveppilai. Karuveppilai ஃப்ரை ஆகிடுச்சு, அதையும் பிளேட்டில் மாற்றிடலாம். அதே கடாயில் ரெண்டு ஸ்பூன் எள்ளு சேர்த்து அதையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சட்டியோட சூட்லேயே எள்ளு ஃப்ரை ஆகிடும். எள்ளு வெடிக்க ஆரம்பிச்சிச்சு, இதையும் பிளேட்டில் மாற்றிடலாம். இதை கொஞ்சம் சூடு ஆறட்டும். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு, இதை அரைச்சி எடுத்துக்கலாம். முதல்ல பருப்பெல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறம் karuveppilai மிளகா வெள்ளை கூட அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா நான் அரைச்சி எடுத்துட்டேன். இது கூட karuveppilai வர மிளகாவையும் சேர்த்துடலாம்.
சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நான் அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ சூப்பரான karuveppilai podi தயார். நம்ம அரைச்ச பொடியை இந்த மாதிரி ஒரு டப்பாலாம் மாற்றி வச்சுக்கலாம். கொஞ்சமாக இட்லியை பிச்சு பொடியில் டிப் பண்ணி சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ சுவையான karuveppilai podi தயார்.